எல்லாருக்கும் முதல்ல வணக்கம் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரொம்ப நாள் இல்லை ஐந்தாம் வேதமுக்கு பார்த்தோம் திரும்பவும் அவங்க எல்லாரையும் பார்க்கறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அனுப்பாங்க மேம் தேவராஜ் சார் கொஞ்சம் நான் பேசுறதையும் கவனிக்கலாம் நீங்க மீனாட்சி சுந்தரம் சார் எனக்கு எனக்கு பல வருடமா கிட்டத்தட்ட ஐ திங்க் செவன்டீன் இயர்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நான் இண்டஸ்ட்ரி வந்து இவங்க எல்லாருமே என் கூட இத்தனை வருடம் ட்ராவல் பண்ணியிருக்காங்க இங்கே இங்கே இந்த மேடையில் போது தான் எனக்கு புரியுது எவ்வளோ ட்ராவல் அண்ட் கண்டிப்பாக இது ஒரு ஃபேமிலி மீட் மாதிரி தான் இருக்கு எனக்கு அண்டு இது இது ரொம்ப முக்கியமான மேடை எனக்கு கண்டிப்பாக ரொம்ப என்ன பேசுறதுன்னே எனக்கு ஆக்சுவலாக தெரியல அப்படிதான் அவர் ஒரு ஸ்பீச்லெஸ்ஸாக இருக்கேன் நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி இந்த நாளை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு ஏன்னா இந்த இந்த நாளை எதிர்பார்த்து என்னோடய என்னை வளர்த்த இருபது வருஷமாக வளர்த்த என்னோட அங்கிள் மிஸ்டர் அருண் அவர் வந்து ஹிஸ் நோமோ லாஸ்ட் மந்த் தவறிட்டார் அவர் வந்து இந்த நாளை வந்து அவரோட கனவாக நினச்ச நாள் எத்தனையோ வருட காலமாக நான் வந்து இண்டஸ்ட்ரியில் ஹீரோ ஏன்னா போராடிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லலாம் எனக்கான ஒரு ஒரு இடத்த பிடிக்கிறதுக்கும் எனக்கான கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டி அமையறதுக்கும் ரொம்ப போராடிக்கிட்டு இருந்த நேரத்தில் தான் நீ வாடா நான் வந் வந்து உன்னை வச்சு ஒரு படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கைடுமா கார்டியனுமாக இருந்த ஒரு ஒருத்தர் அவர் இன்றைக்கி இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தம் ஆனால் இங்க எங்கேயோ இருந்துட்டு ப்ளெஸ் பண்ணுறாருன்றது மட்டும் எனக்கு தெரியும் லவ் யூ மாமா மெஸ் யூ அலாட் அண்ட் இந்த யோகிடா ஆரம்பிக்கும்போது சிவகணேஷ் கோயம்புத்தூரில் இருக்கிற அண்ணன் சொல்லலாம் என்னோடய கூட கூட பிறக்காத அண்ணன் சொல்லலாம் அவர் அவர் தான் பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பித்தது இந்த இந்த படத்துக்கு ஃபினான்ஸ் பண்ணது ஃபஸ்ட்டு எத்தனையோ தருணங்கள்ல இந்த படம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு எத்தனையோ தருணங்கள்ல விட்டே கொடுக்கல இந்த படத்தை நான் நல்லா வரணும் அது என்னோ தெரியல அந்த ஒரு ஒரு என்ன ஒரு ஒரு சிஸ்டரா பார்த்தார் அவரு அவர் இப்பவும் பார்த்துட்டு இருக்காரு அவரோட இணைந்த அண்ணா அவர்லாம் எப்படி எத்தனை எத்தனை படிகள் ஏறி இருப்பாரு எத்தனை எத்தனை விஷயங்கள் போராடி இருப்போம்னு எங்களுக்கே தெரியும் அதுவும் ஒரு பெண்ணை வந்து ஒரு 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 பிஸ்னஸ் ஃபீல்டில் கொண்டு வந்து இத இந்த சினிமா துறையில ஆஹ் காட் காட்டுறது எவ்வளவு பெரிய சேலஞ்ச் இருப்போம் எதுக்கு எதுக்கு தேவையில்லாமல் ஒரு ஒரு பொண்ணு பொண்ணுக்கு இவ்வளோ கமர்ஷியல் கொடுக்கறீங்க இவ்வளோ ஒரு ஓப்பனிங் கொடுக்குறீங்க ஏன் இவ்வளோ மாஸ் பண்றீங்க அப்படின்லாம் எனக்கு தெரியும் இந்த இண்டஸ்ட்ரி முதல்ல முத முத வரும்போது இதுமே தெரியாம வந்தேன் பாண்டியன் மாஸ்டர் கிரவுண்டுக்கு தெரியும் பாண்டியன் மாஸ்டரோட இடத்துக்கு தெரியும் எவ்வளோ வேர்வை எவ்வளோ எவ்வளோ ட்ரெயினிங் நான் பண்ணியிருப்பேன் அப்படின்னு உழைப்பு அதை மட்டும்தான் நம்பினேன் இத்தனை வருட காலமாக இருக்கேன் ஏதோ ஒரு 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 வேலையை இருக்கேன் ஏதோ ஒரு வெளியில் தெரிகிற மாதிரி வேலைகள் நடந்துட்டுருக்கு இன்றைக்கி யோகிடா வரைக்கும் வந்திருக்கேன் இதில் நான் ரொம்ப ஆசைப்பட்டது என்னென்னா நான் நான் நினச்சது ஒன்று நடந்தது ஒன்று பட் தன்னம்பிக்கையையும் ஹ்யும் யோகிடா எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஒரு தான் அதாவது நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸ் போகும்போது நிறைய பேசியிருக்கோம் பேசிருக்கும் போது பெண்களுக்கான ஒரு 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 படம் எடுக்கணும் அப்படின்னு நிறைய நிறைய பேசியிருப்போம் அவங்கள உறுதுணைப்படுத்துகிற மாதிரி அவங்க அவங்க பாதுகாப்பு குறித்து தற்காப்பு கலை அதாவது நான் நான் வந்து என்னை போலவே என்ன நான் பண்ண ஆரம்பிச்சு என்னோட என்னோட கிளாஸ்ல நூறு நூறு குழந்தைங்க இரநூறு குழந்தைங்க பெண் குழந்தைங்க வந்து கற்றுக்குறாங்க என்னோட என்னோட தாழ்மையான கருத்து எல்லாருக்குமே என்னன்னா பெண்களுக்கு நிறைய இப்போ வந்து சேஃப் சேஃப்டி இல்லாமல் இருக்கு ஒவ்வொரு குழந்தைங்களையும் ஏதோ ஒரு குக்கிங்கோ டான்ஸ் எல்லாம் அனுப்புறதுக்கு கண்டிப்பாக தற்காப்பு கலைக்கு முன்னுரிமை கொடுங்க அனுப்புங்க அவங்களுக்கு அட்லீஸ்ட் அந்த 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 ஒரு தருணத்தில் ஏந்திரிச்சு ஓடுற ஒரு தைரியமாக அவங்களுக்கு கிடைக்கும் தன்னம்பிக்கை கிடைக்கும் எனக்கு இன்ஃபேக்ட் இந்த இந்த கலைகள்லாம் கற்றுக்கும் போது எனக்கு ஒரு யோசனை எப்பவுமே தோணும் இந்த மாதிரி ரேலி மாதிரி பண்ணணும் அப்படின்னு இந்தியா முழுக்க பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி ரேலி தற்காப்பு கலையில எடுத்துட்டு போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு எல்லா குழந்தைங்களுக்கும் அது அது என்னோட என்னோட ட்ரீம் அது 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 கண்டிப்பா நிறைவேறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு பாண்டியன் மாஸ்டர் இங்க இருக்காங்க நிறைய பேசியிருக்கோம் அதை பத்தி அதை அதை இந்த மே இந்த மேடையை விட ஒரு நல்ல மேடை பதிவு பண்றதுக்கு ஒரு ஒரு மேடை இருக்காது அது டெஃபினட்டா அண்ட் எனக்கு இந்த மேடையில் உட்காந்துருக்கும் அத்தனை டிரெக்டர்ஸு நிறைய பேர் வ வர முடியல இன்னைக்கு பட் இத்தனை டேரக்டர்ஸ் வந்து பேசும்போது எனக்கு ஒரு ஒரு லாதி சந்தோஷமாக இருந்தது இன்ஃபேக்ட் ரொம்ப நன்றி முதல்ல இங்கே வந்து இந்த இந்த மேடையை இவ்வளோ அலங்காரம் பண் பண் பட் பட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி ஐ ஃபார் அவர் கிரேட்ஃபுல் அண்ட் ஆல்சோ சத்தியமாக இந்த மேடையை வந்து என் பேபி இந்த மேடை வந்து எங்க அனௌன்ஸ்மெண்ட் மேடையா சத்தியமா ஒரு நியூஸ் வந்த உடனே நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லிட்டு இருந்தேன் தயவு செய்து என் ஃப்ரெண்டு பதினஞ்சு ஃப்ரெண்டு அதே மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு வந்தால் காலையில் நியூஸ் வந்தது அதுக்கு மேல நண்பர்களா உறவினர்களா உங்க கூட இருந்து டிராவல் ஆயிருக்கோம் நானும் சரி விஷா அவர்களும் சரி சோ இதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை ஆமா என்ன சொல்லிடலாமா நாங்க வந்து ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் வந்து கல்யாணம் பண்ணிக்கலான் இருக்கோம் எனக்கு பதினஞ்சு வருஷமா விஷால் அவர்களை தெரியும் என்ன எங்க பார்த்தாலும் எந்த எந்த தருணங்கள்ல நாங்க பார்த்த இடங்கள்ல எப்பவுமே அந்த டியூ ரெஸ்பெக்ட்டோட இருப்பாரு எனக்கு எனக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே குரல் கொடுத்துருக்காரு எங்கள் வீட்டுக்கெலாம் கூட எனக்கு தெரிஞ்சு எந்த ஹீரோஸும் வீட்டுக்கெலாம் வந்ததில்லை ஒரு பிரச்சனை நடக்கும்போது கூட ஹீ கேம் டு த ஹவுஸ் வெரி ஸ்வீட் ஆஃப் ஹிம் டு யூனோ அந்த கெஸ்டரே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது சமீபமாக தான் பேச ஆரம்பித்தோம் ஆரம்பிக்கும் போது எங்களுக்குள்ள ஏற்பட்டுச்சு அவருக்கும் தோணுச்சு எனக்கும் தோணுச்சு ரெண்டு பேரும் மியூச்சுவலாக அது அது அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம் இது இது கல்யாணத்துக்கு தான் வந்து லீடாக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் ஸோ வை வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு வி டிசைடட் ஒரு விஷயம்தான் ஐ ஜஸ்ட் வாண்ட் ஹெம் டு பி ஹாப்பி அவ்வளோதான் அண்ட் ஐ லவ் யூ அவ்வளோதான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது அவர்கிட்ட நல்ல மனிதர் நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அண்ட் கம்மிங் பேக் டு யோகிடா கணேஷ் மாஸ்டர் என்னை டூப்பே போட விடாம எல்லா ஸ்டண்ட்டையும் என்னையே பண்ண வச்சு என் பெண்ட கழட்டிட்டாரு ஏன்னா வந்து நான் பண்ண அத்தனை சாகசமும் பார்த்துருக்காரு அவ்வளோ பண்ணிங்கல்ல வாங்க பண்ணீங்கன்னு சொல்லி ரோப் எத்தனையோ அடிக்கு மேலெல்லாம் ரோப்பெல்லாம் கட்டி விட்டு உருளை விட்டு நான் வந்து இந்த ரூமுக்கு வந்து சேரத்துக்குள்ள அங்கங்கமா வந்து எங்கெங்க என் பாய்ச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணுறது வந்து சாமானிய விஷயம் இல்லை அதுவும் ஒரு பெண் பண்றது ஒரு சாமானியமான விஷயம் இல்லை அது அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அது சைக் ஃபிசியோலாஜிக்கலாகவே வந்து அது அது இட்ஸ் இட்ஸ் குவைட் டஃப்ன்றதை புரிஞ்சுக்கிட்டேன் ஐ ஆம் குவைட் டஃப் நான் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல இருந்தேன் எல்லாம் இருந்தேன் பட் பண்ணும்போது நிஜமாகவே ஐ ஃபைண்ட் இட் வெரி சேலஞ்சிங் இன்னைக்கு இந்த இந்த ப இந்த படத்துல நீங்க பார்க்குற ஒவ்வொரு ஃபைட் சீக்வன்ஸும் ஒவ்வொரு கிட்டத்தட்ட ஆறு ஆறு ஃபைட்ஸ் இருக்குமா மாஸ்டர் ஆறு ஃபைட்ஸ்க்கு மேல இருக்கும் ஒவ்வொன்றும் வேற வேற வித்தியாசத்துல கொடுத்துருப்பாரு கணேஷ் மாஸ்டர் ஒரு ஒரு பெண்ணுக்கு வந்து ஆண் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க வளர்னா பிடிக்காது அப்படின்ற ஒரு தோராயமான இதெல்லாம் இருக்குல்ல சத்தியமா நான் சொல்ல மாட்டேன் ஏன்னா என்னோட கரியர் ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் ஆண்கள் நிறைய பக்கபலமா இருந்திருக்காங்க நிறைய கை கொடுத்து தூக்கி விட்டுருக்காங்க அதில் கண்டிப்பாக பாண்டியன் மாஸ்டர் கணேஷ் மாஸ்டர் இவங்கெல்லாம் டெஃபினட்டாக கூட இருந்தாங்க அந்த அந்த தருணங்கள் ஹைஸ் அண்ட் லோஸ் எப்போவுமே இருந்திருக்காங்க அதெல்லாம் மறக்கவே முடியாது யூ ஸோ மச் மாஸ்டர் ஃபார் தேட் அண்ட் கௌதம் கிருஷ்ணன் டிரெக்டர் என்னோட என்னோட அங்கிள் வந்து நியமிச்ச முதல் டேரக்டர் அவர் நிறைய நிறைய ஆர்குமெண்ட்ஸ் பண்ணியிருப்போம் நிறைய நிறைய விஷயங்கள் இன்ஃபேக்ட் நானே காலத்திலலாம் இறங்கியிருக்கேன் கொஞ்சம் லிபர்ட்டி எடுத்துக்கிட்டேன் இந்த படத்தில் ஸோ நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் கற்றுக்கிட்டே இருக்கேன் ஸோ நல்லா இருந்தது அவர் கூட பயணிச்சது யோகிடால தேங்க்யூ அண்டு இதில் பாபு சிவன் அவர் வந்து இஸ் நோமோ அவரும் அவரோட பங்களிப்பு இதில் நிறையவே இருந்தது நிறைய சீன்ஸு வந்து ஸ்க்ரீன் பிளேயங்களால் கொண்டு வர முடிஞ்சுது கதையோட க ஃபைட்டோட கதை களத்தோடு கொண்டு வர முடிஞ்சுது ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்லியிருக்கேன் கடமைப்பட்டிருக்கேன் பூபதி சார் தெரியும் நம்ம எவ்வளோ சிரமப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் மூவ் பண்ணோம் அப்படின்னு அண்ட் என்னை எப்பவுமே ரொம்ப பக்கபலமாக இருந்தார் என் ஃபைட் சீக்வன்ஸ் பண்ணும்போது ரொம்ப என்கரேஜ் பண்ணாரு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஆல்சோ இட் ஷோஸ் ஆன் ஸ்க்ரீன் அண்ட் சசி சார் த்ரூ ஷூட்டிங் முடிஞ்சு இப்போ வரைக்கும் அது அசைக்க முடியாத ஒரு நான் இருக்கேன் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு தன்னம்பிக்கை எப்பவுமே கொடுப்பீங்க அதுக்கு நிஜமாக உங்களுக்கு ஜென்யூனாக நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஹேமந்த் அதாவது ஹீஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ஃபினான்ஸா அவர் வந்திருக்கணும் இங்கே வரல அவருக்கும் மிகப்பெரிய நன்றி ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த படத்துக்காக அவரும் உதவி இருக்கார் ஸோ அவருக்கும் மிகப்பெரிய நன்றி ஆல்சோ செந்தில் சார் நீங்கள் தான் இந்த படம் அதிரடியாக இப்போ உங்கள் முன்னாடி எல்லாருக்கும் வரத்துக்கு காரணம் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி எல்லாருக்கும் அண்ட் தேங்க்யூ இன்னைக்கு வந்து இன்னும் இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கலாம்னு தோணுது மியூசிக் டைரக்டர் தீபக் தேவ் அவர் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்கோரிங் கொடுத்துருக்காரு அண்ட் ஆல்சோ அஸ்வமித்ரா அவரும் ஒர்க் பண்ணியிருக்கார் இந்த ஃபிலிம் இந்த இந்த ஃபிலிமுக்கு ஆக்ஷன் ஃபிலிமுக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது வந்து ரொம்ப முக்கியம் பேக்ரவுண்ட் ஸ்கோரிங் ரொம்ப முக்கியம் அதை ரொம்ப அழகாக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கும் தீபக் தேவ் அவர்களுக்கும் தேங்க்யூ எல்லாருக்கும் இங்கே வந்து எல்லாரும் எல்லாரும் ஃபேஸ்லேயும் பயங்கர ஹாப்பினஸ் தெரியுது ஐ குட் ஃபீல் த நோ ஜாய் ஒன்றும் இல்லை இந்த படத்தையும் ஆதரிங்க கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பீங்க மக்கள்கிட்டன்னு எனக்கு தோணுது அதே மாதிரி என்னையும் என்ன விசாலையும் வந்து ஆசீர்வாதீங்க உங்கள் ப்ளெஸ்ஸிங்ஸ் எங்களுக்கு வேணும் சந்தோஷமாக வாழணும்னு ஆசையாக இருக்குது தேங்க் யூ